வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, நம்ம இயற்கை முறையில வந்துட்டு தலையை சுத்தப்படுத்துறது, உடம்பு சுத்தப்படுத்துறது அந்த காலத்துல நிறைய விஷயங்கள் இருந்திருக்குதுங்க. அதுல முக்கிய பங்கு வகிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அரப்பு. அந்த அரப்போட நன்மைகள் பத்தி தான் இந்த வீடியோ முழுசுமே பார்க்க போறோங்க. அரப்புத்தூள் நம்மளுக்கு எங்கிருந்து கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரங்க, அதுல இருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அரப்புத்தூள் கிடைக்கும். இங்க பாருங்க, சுத்தமா குச்சி எல்லாமே நீக்கினா நம்ம அரப்பு இலைகள் வந்துட்டு வச்சிருக்கிறோங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை அப்படியே வந்துட்டு பவுடர் ஃபார்மேட்டுக்காக மாத்திரம் இதை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இதில் வந்துட்டு என்ன நன்மை இருக்குன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா தலையை வந்து சுத்தம் பண்ணுங்க. இப்போ நம்ம எப்படி ஒரு சோப்பு ஷாம்பு பயன்படுத்தினா நம்மளோட தலையில் இருக்கிற அழுக்குலாம் வருதோ அதை விடவுமே பார்த்தீங்க அப்படின்னா அரப்பு பயன்படுத்துறப்ப வந்துட்டு தலையில் இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தமாக போயிருங்க. அதே மாதிரி முடி ஷைனிங் அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்குங்க. அதே மாதிரி முடி வளரணும் அப்படின்னா கூட நீங்கள் அரப்பு பயன்படுத்தலாங்க. இந்த அரப்பில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பொடுகு பிரச்சனை எல்லாமே நம்மளுக்கு வராமல் தடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தத்து தத்தா, அதே மாதிரி வந்துட்டு புள்ளி புள்ளியா இருக்குங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து முடியில வந்து லேசாக வாடைகள் இந்த மாதிரி எல்லாமே வரும். அவங்க வந்துட்டு அரப்பு பயன்படுத்தினா ரொம்ப நல்லதுங்க. உச்சந்தலையில அரப்பு வச்சு குளிக்கிறங்காட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு ஃபுல்லாவுமே குளிர்ச்சி ஆகுதுங்க. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அரப்போட நன்மைகளா இருக்குதுங்க. அதே மாதிரி வந்துட்டு முகத்துல வந்துட்டு உங்களுக்கு பிம்பிள்ஸ் இருக்குது, இல்ல கரும்புள்ளிகள் இருக்குது அப்படின்னா இதே அரப்பை கொஞ்சமா தண்ணியோ இல்லாட்டி பாலோ போட்டு நீங்க ஃபேஸ் மாஸ்கா பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய முகம் வந்துட்டு பொலிவு வர்றதை வந்துட்டு நீங்க நேரடியாக பார்க்க முடியும். இந்த மாதிரி அரப்போட நன்மைகள் ஏராளமா சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 1000 வருஷமா 2000 வருஷமா முன்னோர்கள் பயன்படுத்தி இருந்த எல்லாமே விட்டுட்டு ஒரு 50 வருஷத்துல வந்து நம்ம வேற விஷயத்துக்கு போயிட்டோம். அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அரப்பு உருவி 3 நாளையில, சரிங்களா, அரப்பு உருவிட்டு வந்து 3 நாளையில காய வச்சு 3 நாளையில பொடி பண்ணி எந்த கலர்லன்னு பாருங்க, அந்த பச்சை மாறாம தமிழ்நாடு ஃபுல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வெப்சைட்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். பாய் மக்களே, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.